ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன், நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும், பணப்பற்றாக்குறை ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். கும்பராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய மன தைரியத்தை குரு பகவான் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. குரு இந்த வருஷம் மே மாசம் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போயிட்டு உங்க ராசிக்கு குரு பார்வை கொடுக்கிறாரு. குரு 5ஆம் இடத்துக்கு போறதே பூர்வ புண்ணிய பலம் தான் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது உடன்பிறப்புகள் ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது வந்து குழந்தைகள் ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது வந்து படிப்பு ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது வந்து வியாபார ஸ்தானம். இந்த 5ஆம் இடத்துக்கு குரு போறதுனால படிப்பு, உடன்பிறப்புகள், வியாபாரம் இதெல்லாம் மேம்பாடு அடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முன்னோர் குலதெய்வம் ஏதாவது இருந்ததுன்னா அதை போயிட்டு பார்த்து வருவீங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா இந்த வருஷத்துல இந்த கும்பராசியில பிறந்தவங்க நிறைய பேர்த்துக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையா வச்சிருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இதுல இந்த வருஷம் மே மாசம் வந்து விரயஸ்தானத்துல இருக்கிற ராகு உங்க ராசிக்குள்ள வராரு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரு கூட பழகுறீங்க அப்படிங்கிறதுல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா மற்ற விஷயங்களுக்கு சப்போர்ட்டிவா குரு செயல்படுவாரு. நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கை துணையுடைய ப்ரெஷர்னால நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ராகு உங்க ராசிக்குள்ள வராரு, கேது 7ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவா ராகு என்ன பண்ணுவாருன்னா, ராகு தன்னைத்தானே கெடுத்துக்கிறதுக்கும் கேது அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்தவங்களால நீங்க கெடுக்கிறதுக்கும் ராகு காரணமா இருப்பாரு. உங்களால அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கும் அடுத்தவங்களால அவர்கள் கெட்டு உங்க பேரை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகளை கேது ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன், நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தவன் பேச்சை கேட்டு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அவங்க பண்ற தப்பு அதை பார்த்து நீங்களும் சூடு போட்டு, புளியை பார்த்து பூனை சூடு போட்டா எப்படி பூனைக்கு ஆகாதோ அதே மாதிரி அடுத்தவங்க பண்ற தப்பை பார்த்து நீங்களும் சூடு போட்டுப்பீங்க. நண்பர்களை சற்று கவனத்துடன் கையாள வேண்டும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷம் அப்படிங்கிறத 2025ங்கிறது வந்து உங்களுக்கு பணப்பற்றாக்குறையை, குடும்பத்தில் பிரிவினையை, குடும்ப எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. இதற்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்த வீரியார்ஜுனர் அப்படின்ட்டு ஒரு மந்திரம் இருக்கு. கார்த்த வீரியார்ஜுன மந்திரம் அப்படின்னா அந்த மந்திரம் வந்து சொன்னா பல பேர்த்துக்கு தெரியும். அந்த மந்திரத்தை சொன்னா தொலைந்த பொருள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும்னு. ஆனா அந்த கார்த்த வீரியார்ஜுனனை வழிபட்டீங்கன்னா எதிரிகளின் தொல்லையும் இருக்காது. அதே சமயம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு 100 கிராம் வெண்ணெயை வாங்கிக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. அவருடைய பாதத்தில் அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு வாங்க. ஆஞ்சநேயர் எப்படி வெண்ணெய் உருகிற மாதிரி ஆஞ்சநேயர் உருகி உங்களுக்கு வழித்துணையாக இருந்து, அதாவது கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, நான் சாட்சி பூதமாக நிற்கிறேன் அப்படிம்பாரு. சாட்சி பூதம்னா மகாபாரத போர் முடிஞ்சவொடனே சாட்சி பூதம்னா உன் பக்கத்தில் நான் தெய்வம் நிற்கிறேன், நான் இருக்கிறது உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீ தப்பு பண்ண மாட்ட, நான் என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீ தவறுக்கு தயங்க மாட்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி உங்க கூடவே எப்படி அர்ஜுனனுடைய தேர்ல வந்து ஆஞ்சநேயர் உக்காந்தாரோ அதே மாதிரி நீங்க போற ஸ்கூட்டர்லேயோ டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ ஆஞ்சநேயர் உங்க மேலே உக்காந்துட்டே இருப்பார், உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களை அரணாக காத்து ரட்சித்து உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ராமாயணத்தை முடிஞ்சா படிச்சுட்டு வாங்க. ராமாயணத்துல சுந்தரகாண்டம் சனிக்கிழமை தோறும் படித்து வாருங்கள். சனிக்கிழமை சுந்தரகாண்டம் படிக்கும்போது ராமநாமத்தை சொல்லுங்க. பக்கத்துல ஒரு பலகையை போட்டு அதுல பட்டு துணியை வச்சுட்டு பாருங்க. உங்க வீட்டுல ஆஞ்சநேயருடைய சாநித்தியத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் உங்க வீட்டில் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை அந்த அஞ்சனை மைந்தன் விலக்கி உங்களுக்கு காக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடக ராசிக்கு வருவார். அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பெயர்ச்சின்ட்டு இருக்கு. குருவுடைய அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடக ராசிக்கு போயிட்டு வருவார். கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறான் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்குறீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய WhatsApp number கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.